அனைவருக்கும் வணக்கம். ஈக்கள் சுவைத்திடும் கனியே, பூவில் படர்ந்த பனித்துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, என் அன்னை தமிழே, கட்டிக் கரும்பே. உம்மையும் அவையோரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. இனம் காட்டும் நிறம், குணம் சொல்லும் உடை, தைரியத்தை அறிவிக்கும் உடல், வணங்கத் தோன்றும் முகம், தோளில் துண்டு, பேச்சில் அன்பு, நடத்தையில் பண்பு, வாழ்க்கையில் எளிமை, அனைத்திலும் பொறுமை, பெரியோரிடத்தில் பணிவு, அரசியலில் துணிவு, உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். கரை வேட்டி கட்டி கரைபடியா கரங்களுக்கு சொந்தக்காரரே, மனிதருள் மாணிக்கமே. சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே. மாத வருமானம் 100 ரூபாய்க்கு குறைந்தவர்களின் குழந்தைகளுக்கு இலவச கல்வி கிடைக்க ஏற்பாடு செய்து ஏழைகளின் வாழ்வில் கல்வி ஒளி பெற அனைத்து திட்டங்களையும் தீட்டி அவர்கள் வாழ்வை ஒளிபெறச் செய்தவர் காமராஜர் என்றால் அது மிகையல்ல. 1961ஆம் ஆண்டே அமெரிக்காவில் கேர் என்ற நிறுவனம் காமராஜரின் மதிய உணவு திட்டத்தை பாராட்டி பால் பவுடர், எண்ணெய், சோளமாவு போன்றவற்றை இந்தியாவிற்கு இலவசமாக வழங்கியது. அவை முறையாக குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டன. அக்காலத்தில் செல்வம் படைத்த மாணவர்கள் நல்ல விதமான உடைகளை உடுத்தி வந்தனர். ஏழை மாணவர்களோ எளிமையான உடைகளை உடுத்தி வந்தனர். இதை களைய நினைத்த காமராஜர் பள்ளிகளுக்கு சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். தாய்நாட்டின் பணியில் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு தியாகத்தின் ஒளிவிளக்காக திகழ்ந்தவர் நம் கர்ம வீரர் காமராஜர். மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள். காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை. காமராஜர் படிக்காத மேதை இல்லை, பல ஏழைகளை படிக்க வைத்த மேதை. நன்றி.